போற்றி. திருவாரூர் திருவாதிரை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. முத்து விதானம் மணி பொற்கவரே முறையானே பக்தர்களோடு பாவையர் சூழ பலி பின்னே வித்தக கோல வெண்தலை மாலை விரதிகள் அத்தன் ஆரூர் ஆதிரை நாளார் அது வண்ணம். நனியார் சேயார் நல்லார் தீயார் நாள்தோறும் பிணிதான் தீரும் என்று பிறங்கி கிடப்பார் மணியே பொன்னே மைந்தாமனாலா என்பார்கட்கு அணியானாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள் சோதிகள் விட்டு சுடர் மாமணிகள் ஒளி தோன்ற சாதிகள் ஆயப் பவளமும் முத்தும் தாமங்கள் ஆதி ஆரூர் ஆதிரை நாளாள் அது வண்ணம். குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணங்கி தம்மிற் பித்தரை போல பிதற்றுவர்.